Hi friends, இது Riha Rewrite channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் ரேண்டமாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்கிரிப்ட் என் கண்ணில் பட்டுச்சு. அது படிக்கவும் நல்லா இருந்துச்சு. ஸோ உங்ககிட்ட எப்படியாச்சும் ஷேர் பண்ணுமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வீடியோவில் பார்க்கலாமா? தினமும் பால் குடித்தா உடல் மிகவும் வலிமை பெறும்னு சொல்கிறாங்க. ஆனால் தினமும் பால் மட்டும் குடிக்கிற பூனை ஏன் வலிமையாக இல்லை? தினமும் நீண்ட தூரம் நடந்தால் உடல் எடை குறைஞ்சி அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் தினமும் நடக்கிற யானை ஏன் எடை குறையலை? தினமும் ரெண்டு மணி நேரம் நீச்சல் அடித்தா உடல் எடை ஸ்லிம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா திமிங்கலம் ஏன் ஸ்லிம் ஆகலை? கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை சாப்பிட்டா கொழுப்பு உடலில் அதிகரித்து அவதிப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா புல்லை மட்டும் சாப்பிட்ற ஆடு எப்படி அவ்வளோ கொழுப்போடு இருக்குது? ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு உங்கள் உடம்ப நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் செய்யுங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் செஞ்சு உங்கள் உடம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு படிக்க நல்லா இருந்துச்சு, அதுதான் உங்ககிட்டயும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.